95 வருஷமா வாய் பேச
யாருக்குமா கால் வந்துட்டு வா, சரியாக்கிற வேண்டாம். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. எந்த ஊர் உனக்கு? ஏம்மா எந்த ஊர்?
தூத்துக்குடி கயத்தாறு.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இது மாலை நேரத்து மயக்கம். மாலை நேரம் ஆயிடுதுன்னா நீங்கள்லாம் இருக்கியே, நான் உங்களை தான் பார்க்குறேன். உட்கார். உன் பையன் உடல்நிலையை பார்த்தேன். ஸ்கேன் ரிப்போர்ட்டில் காதுக்கு மேலே தலையில் இருக்கக்கூடிய நரம்புல சுழற்சி இருக்குது, அதனால் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியாச்சு. அது மெல்ல மெல்ல சரியாகும், ஆப்ரேஷன் இல்லாமலே குணமாகும், நாட்டு வைத்தியத்தால் குணமாகும். கால் வந்துட்டு வா. வரலாம். வேற என்ன வேணும்? அடுத்த வாரம் உத்தரவில் உனக்கு குழந்தைய பற்றி பேசுவோம். போயிட்டு வா. கர்மசாமிக்கு திருச்சி மாநகர், திருச்சி திருச்சி
திருச்சி பக்கம் திருச்சி.
திருச்சி திருச்சீரலை வாயில். பாஸ்போர்ட்டை கையில் வச்சிருக்கிறது யாரு? வாடாங்க. ஒருத்தருக்கு உத்தரவு சொல்லிட்டு இருக்கிற இடையில உத்தரவு கொடுக்கக்கூடாது, புரியுதா? அவ்வளோ கொடுப்பா. அக்டோபர் 15 வெளிநாடு சம்பந்தமாக அப்ளை பண்ணு, அங்கே போவதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்.
உடம்புல ஒரு நோய் மசில் கெயின் ஆக மாட்டேங்குது, முடி நின்றுட்டே போகுது உடம்பு, என்ன பிரச்சனை?
அதெல்லாம் சரியாயிரும், ஒன்றும் கவலைப்படலாம். தூக்கத்தில் கனவு காணுதெல்லாம் அதுதான் அதுக்கு காரணம். புரிஞ்சுக்கிடுவியே? புரிஞ்சுக்கிறியே?
அதான்.
அதுக்கு பேர் மோகன பிசாசுன்னு சிலர் சொல்லுவாங்க. அது கிடையாது, அது மன வியூகம். காத்த கொண்டா கதையை சொல்லுதேன், கொண்டா. அதுதான் கல்லுன்ட்டு வா, யார்ட்டையும் சொல்லாத. இப்போ நிப்பாட்டி தந்துடுவோம், அதையும் நிப்பாட்டி தந்துடுவோம். போயிட்டு வா. இல்லை இப்படி அப்படி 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 அப்படியா. அதே திருச்சி மாநகர் கணவன் மனைவி மெல்ல வரணும், நல்ல வரணும், மெல்ல வரணும், நல்ல வரணும். கால் வந்துட்டு வரலாம்.
நீங்கள் திருச்சியா? நீங்கள் திருச்சியா? அப்படிலாம் கதை கிடையாதுங்க. திருச்சினா திருச்சி தான். நேற்றே புதுக்கோட்டை உத்தரவு சொல்லியிருக்கிறேன், பொறுமையாக இருங்கோ. நீங்கள் திருச்சியா? எந்த இடம்? 1 2 3 நம்பர் 1ஆம் நம்பர் பஸ்ஸு. சரிதானே? இல்லை பஸ்ஸெல்லாம் சொல்றது முக்கியம். 1ஆம் நம்பர் பஸ் தானே?
கரெக்ட்.
என்ன தம்பி, பாஸ்போர்ட் ஆஃபீஸ் எங்கடா இருக்குது திருச்சியில்? பாலக்கரையில் தான் இருக்குது. உண்மையா? சரி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பிள்ளைகள் ரெண்டுடைய மனதினுடைய குழப்பமான உணர்வுகளை தீர்த்து தெளிவாக வாழ வச்சா போதுங்களா? வேற என்ன வேணும் பையனுக்கு?
பையனும் மருமகனும் பிரிஞ்சு இருக்கிறவங்க சேர்ந்து.
அதைத்தான் நான் நாகரிகமாக சொல்லிட்டேன் அண்ணே. கண்ணை முடுங்க, என்னைய பிரார்த்தனை பண்ணுங்க. இந்தா இணைந்து இன்பம் பெறுவார்கள், அதை கண்டு நீங்கள் ஆனந்தம் அடைவீர்கள். வாழ்க செல்வத்தோடு இருமா, சிறப்பாக வாழலாம், வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு கல்யாண சொந்தமாக கேட்டு வந்தது யாரு? எந்த ஊரு? நல்லா இருங்கண்ணே. கல்யாணம் யாருக்குண்ணே? அப்படியா? மண்டையில் முடியெல்லாம் அவனுக்கு கரெக்டாக இருக்கா? ஓய் ஓ, யார்கிட்ட போய் சொல்கிறே? கால் விட்டு வாங்கோ. என்ன மணி எத்தனை மச்சான்? உன் பையனுடைய ஜாதகத்தை போய் பார்த்தேன். 7ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை. அதன் காரணத்தினால் கல்யாணம் நீண்ட காலமாக தடையாகிக்கிட்டே இருக்கும். இப்போ அவனுடைய வாழ்க்கையை வெறுத்து போய் நீ பார்த்தாலும் சரி பார்க்காலும் சரி நடந்தாலும் சரி நடக்காட்டாலும் சரின்னு சொல்லியிருப்பான். சொன்னானே? அதனால் நடந்தால் நடக்கு, நடக்காட்டா என் இஷ்டப்படி எங்கேயாவது போய் இருந்துக்கிட்டேன், கவலைப்படாதீங்கன்ட்டான். அப்படி நான் விடுவேனா? கால் வந்துட்டு வா. இல்லை நான் எதுக்கு கருப்பசாமி இங்கே இருக்கேன்? வாழ வைக்கிறதுக்கு தான் இருக்கேன். உண்மையா இல்லையா? வரக்கூடிய புதன்கிழமை அவனுடைய ஜாதகம் ஜெராக்ஸும் போட்டாவும் கொண்டு வந்து என்னை பார். வெற்றியாக்கி தரேன், கல்யாணத்தை நடத்தி தரேன். இந்தா மகிழ்ச்சியோடு இரு, ஆனந்தம் அடைவாய். கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் மன வருத்தமும் குழப்பமும் இருக்குன்னு கேட்டு வந்தது யார்? வாப்பா வா. உன் மனைவி எங்க இருக்கா? எங்க இருக்கிறா? கால் வந்துட்டு வா. பாத்தியா, எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவேன்.
கருப்பசாமிக்கு ஏதோ போலீஸ் வழக்கு விசாரணை இருக்குன்னு யாரோ சொல்லுதாங்களே, யார் அது? யாருப்பா? கால் வந்துட்டானே. யாரு கருப்பசாமி? புதுக்கோட்டைக்காரனுக்கா? கூப்பிடாண்டா இருக்கட்டும். கருப்பசாமி இருக்காரா உங்கள் ஏரியாவில்? ஒரு கிணறு இருக்கா, பழைய காலத்து கிணறு? அது பக்கத்தில் காளியாத்தா மாரியம்மா இருக்காங்களே, அது பக்கத்தில் சோனாவளியில் காடு இருக்கா? உன் ஊரை இப்போ கூப்பிட்டுருவான், இரு கால் வந்துட்டு வா. என்னடா தம்பி? கருப்பசாமிக்கு உங்கள் குடும்பத்தில் முன்னால் சாமி ஆனது யாருடா?
மலையாளி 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 சாமியா?
ம், யார் யார் அப்படின்னா? மலையாள சாமியா? அது என்ன சாமி?
மலையாளி சாமி.
மலையாளத்துலேருந்து கொண்டு வந்த சாமி.
ஆ,
அது இப்போ யார் யாருடா இப்போ உங்கள் குடும்பத்தில்?
குடும்பத்தில் வந்து இப்போ நான் அவ்வளோ தனியாக தான் இருக்கேன்.
அப்படியா, சரி. அந்த சாமியை பார்த்தேன், அப்படி சத்தம் கொடுக்கு, அதனால தான் கேட்டேன். இப்போ உன்னுடைய குடும்பத்துக்குள்ள 1.75 ஆண்டுகளாக மாந்திரிகத்தால் சில குழப்பங்கள் நடந்திருக்கு.
சரி சரி சரி. ஆமாம் ஆமாம்.
அது சில சமயத்தில் உன் கண்ணுக்கே தெரிஞ்சிருக்கு.
சரி.
கருத்தால் உணர்ந்து பார்த்தாலும் நடந்தது உண்மை என்று தெரியுது. அதை சொன்னால் உன் பொண்டாட்டி நம்ப மாட்டாடா. கல் வந்துட்டு வா. உனக்கு வேற கழுது இல்லை, நீ என்னத்தையாவது கனவு கண்டு சொல்லிக்கிட்டாலேயோ அதை நான் நம்பிக்கிட்ட அளவுக்கு தயாராம்பா. உண்மையா இல்லையா? இந்த பிரிவு பிரச்சனையிலிருந்து வெற்றியாக்கி சேர்த்து தாரேன். வேற என்ன வேணும்?
இந்த பொண்ணு வேணும் மேடம். மறுபடியும் திருமணம் வேணும்.
அவ வேண்டாம். அப்போ கெட்டிக்காரன் ஆகிட்டியே, இதுக்கு எப்படி நான் பப்ளிக்கில் பதில் சொல்கிறது?
வேணாம்.
கால் வந்துட்டு வா. கெட்டிக்காரன் ஆகிட்டான்ல, உறுதியாக முடிவு எடுத்திருக்கேன்ல, இழுவரி கடலில் நீ எடுத்த முடிவு நியாயமான நான் கொஞ்சம் பார்க்கணும். நியாயம்தான். உனக்கு துரோகம் பண்ணனால வேண்டாம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். வேறு வாழ்க்கை உனக்கு அமைஞ்சாச்சு. நல்லா இரு, வெற்றி உண்டு, ஆனந்தம் அடைவாய். உன் சாமியின் பெயர் உள்ள ஊரில் உனக்கு பெண் கிடைக்கும். சாமி பேர் என்ன பேர்?
மலையாளி மலையாளி கருப்பு
மலையாளி. ம்,
பட்டாச்சலத்தம்மன் குப்பை.
முதல்ல பேர் மலையாளி சொன்னேன்.
ஆமாம்.
மலையாளத்திலே பெண் கிடைக்கும். போ கருப்புசாமிக்கு.
சாமி எந்த திசையில் கம்மி, எந்த திசையில் கம்மி?
எஸ் மேக்க. ம், மேக்க போய் மேன்மை அடைவாய் போ. என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில் உள்ள மனக்குழப்பத்தை தீர்க்கணும்னு கேட்டு வந்தவங்க தாயும் மகளும் வருக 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 வருக. கொஞ்சம் வெண்ணி தருக. கால் வந்துட்டு வா. ஏம்மா ஆ வாங்க. மாமியாளுக்கே ஒரு சேதி மதிச்சு நடந்த மறுவாதி. நல்ல பாட்டா? Yes, sit on please. புரிஞ்சுக்கிட்டாளா? படித்த பிள்ளை இல்லையே. உட்கார முடியாதோ? உட்கார்ந்தா எந்திக்க முடியாது. 10 பேர் வேலைக்கு வச்சுருக்கேன், உட்காந்துடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சாந்தமயில் வாகனனுக்கு, நீலாம்பரதாரிக்கு, இருதாரம் கொண்டவர்க்கு. முருகா என்ன வேணும் பிள்ளைக்கு? ஏன் உங்க வீட்டுக்காரர் வரமாட்டாரா?
அவங்க வேலை வேற ஆஃபீஸ்
என்ன வேலையா இருக்கு?
ஐடியில் வேலை பண்ணுறாங்க.
நீங்கள் ஐடியில் இருக்கீங்களா? அவர் மட்டும் தான் இருக்கார். கொஞ்சம் கண்ணை மூடுங்க. அப்பா என்ன நீ வார, என்ன விஷயம்? வயலூருக்கு போயிருக்கீங்களா? முருகனை கும்பிட்டுருக்கீங்களா?
அவளுக்கு தான்
நல்லா கும்பிட்டுருக்கீங்களா? சரியாக கும்பிட்டுருக்கீங்களா? நீங்கள் ஆமானதுக்கு உங்கள்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ கொஞ்ச நேரம் கண்ணை மூடுங்க எல்லாரும். கொஞ்சம் வாரேன். இயற்கையையும் இறைவனையும் சில நாள் நம்புவோம், அப்படி இல்லை என்றால் விஞ்ஞானத்தை நம்பி வழி நடப்போம் என்று உன் கணவனுடைய உள்ளத்தில் ஒரு சிறிய ஓட்டம். உண்மையா இல்லையா? நம்ம சொல்றேன். அதனால கருப்பசாமியுடைய கருணையினால் ஆம்பளை பிள்ளை பிறக்கும், மயில் வாகனன் என்ற பெயர் வைப்பாய். கால் வந்துட்டு வா.
புளியரை கருப்பசாமிக்கு.
சாமி நீங்க சொல்லிட்டீங்க, அது எப்பவும்னு நீங்க சொல்ல வேண்டாமா?
அதுவும் சொல்லிடுங்க.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். தைப்பூசத்திலிருந்து ஜனனமாகும், வெற்றி அடைவாய். உனக்கும் கணவருக்கும் நல்ல மன இணக்கம் கிடைக்கும், நிலையான மனப்பக்குவம் உயரும். என்ன நல்ல சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அர்த்தம் என்ன? இதுவரை நல்லா சாப்பிடலன்னு அர்த்தம். என்ன அதான் அர்த்தம். ஆப்பிள் பழம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? நேற்று வரை கிடைக்கலன்னு அர்த்தம். புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா. அதனால் இரண்டு பேருடைய மன அலைகளும் கிரகங்களால் கொஞ்சம் பாதிக்கப்பட்டது.
அதில் கொஞ்சம் எதிரும் புதிருமான குழப்படிகளான வார்த்தைகளும் நடந்தது. இப்போ அவைகளெல்லாம் தீர்ந்து அப்படி குளிர்ந்த பனி போல உங்களுடைய உள்ளம் குளிர ஆரம்பித்து விட்டது. இனி குமரக்கடவுள் உன்னுடைய கர்ப்பப்பையில் குடியிருப்பான். மயில்வாகனன் என்ற பெயர் விட்டு உலகமே மகிழும்படி வாழ்வான். அவன் பெரிய IPS அதிகாரி ஆயிடுவான். சந்தோஷமா இரு மகளே, ஆனந்தமடைவாய். இப்போ விடுறா பாட்டிய, இதுதான் சமயம்னு. சுவாமியே இந்தா மகளே, ஆனந்தமடைவாய். செந்தூர் முருகன் மேல உனக்கு அப்படி என்ன ஆசை? திருச்செந்தூர் முருகனை பார்க்கணுமா நீ? பார்த்து வந்துரு, நன்னாரு, போயிட்டு வா. வாழ்க மகளே, வாழ்க வாழ்க வாழ்க. கர்மசாமிக்கு கடன்களால் வீட்டு பத்திரங்கள் சம்பந்தமான விஷயத்தில் வருத்தப்பட்டு வந்தது யார்? கடன்களால் வேதனைப்பட்டு வந்தது யாரு? கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா அப்படியா. பாண்டிச்சேரி எல்லை, பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி பக்தர் வாங்க. பாண்டிச்சேரி.
வளர்ந்த கலை மறைந்து விட்டாள் ஏனடா கண்ணா. இது யாரு? அவர் பாண்டிச்சேரி இருக்காரு. கால் வந்துட்டு வரலாம். விநாயகனே வினை தீர்ப்பவனே வேள முகத்தோனே ஞான வீகனே விநாயகனே. ஏம்மா விநாயகர் பாட்டு வருதே, பிள்ளையார் இருக்காரே, எங்கே இருக்கிறார்?
இருக்கிறார் பக்கத்துலேயே.
சந்தோஷமான செய்தி. என்ன வேணும் உனக்கு?
என் பையனுக்கு கவர்மெண்ட் வேலையும் கிடைக்கணும், தொழிலதிபராக ஆகணும்.
ஒரு பையனுக்கு நல்லா புரிஞ்சுக்கா, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு 9 மாத கால அவகாசம் இருக்கு. தொழிலதிபராக ஆகணும்னு சொன்னால் 2 வியாபாரிகள் சம்பந்தமான தொழிலை பார்ப்பான். அது என்ன தொழில்? தயாரிக்கிற ப்ரொடக்ஷன் தொழில். உடனே அவன் குடிப்பான் நினச்சிக்கிட்டா கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய அரசு சார்ந்த பெரியவர்களுடைய அன்பும் ஆசையும் அவனுக்கு கிடைக்கும். 9 மாதத்தில் அவனுக்கு வேலையும் கிடைக்கும். வேற என்ன வேண்டும்?
பொண்ணுக்கு பையன் பிறக்கணும். பையன் பிறக்கணும்.
எவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த பேவுள்ள கேள்வி கேட்க பார்த்தியா? கால் வந்துட்டு வா பார்ப்போம். வாமா வா. தஞ்சாவூர் மாவட்டத்துக்குள்ள வந்து சாமி கும்பிட வந்திருந்தியாமலா முன்னால்? எந்த கோயிலுக்கு போனேன்?
டூர்
அந்த கோயில் எல்லாம் சுற்றி பார்த்தேன். திருக்கடையூர் அபிராமியை பார்த்தியா? பக்கத்தில் திருநள்ளாறு உங்களுக்கு ரொம்ப பக்கம், பார்த்துருப்பீங்க. அங்கே போகணும்ல, அதானே முக்கியம். அங்கே தானே பிரச்சனையே இருக்குது. திருவெண்காடு போனையா? போகலை. இன்னும் எல்லா கோயிலும் போகணும்னு சொன்னேன். கால் வந்துட்டு வா. பே உள்ள என்ன நல்லா இருக்கீங்களே? உங்களுக்கு பாண்டிச்சேரியா? வாம்மா வா. திருநள்ளாறுக்கு சென்று தீர்த்தமாடி வந்து அப்படி திருவெண்காட்டுக்கு சென்று சுவேதாரண்ய ஈஸ்வரரை பார்த்து ஸ்ரீ வித்யாதார அம்பிகைக்கு ஒரு அர்ச்சனையை செய்து அப்படி புறப்பட்டு திருக்கடையூர் வந்து அன்னை அபிராமியை கண்டு அங்கு கிடைக்கிற குங்குமத்தை கொண்டு வந்து என் கையில் கொடுத்தால் ஆம்பளை பிள்ளை வரம் தருவேன். அப்படிப்பட்ட ஆம்பளை பிள்ளையினுடைய பெயர் இன்றே எழுதி வைத்துக்கொள், சிவநேசன் என்பது பெயராகும். கால் ஒன்று வரலாம். என்ன பெயர்? எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்காங்க. பாண்டிச்சேரக்கார பிள்ளைக்கு பேரன் பிறக்கான், அவன் பேரு சிவநேசன். அவனுக்கு இந்த இடுப்புல அப்படி இந்தியா மேப்பு மாதிரி ஒரு மச்சம் இருக்கும். இந்த இடுப்புலங்களா அதுதான் அடையாளம். அடையாளத்தை பார்த்துட்டு பேரை சொல்லி கூப்பிட்டுரு, வச்சுக்கோ.
எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும்.
ஆனந்தமா இருப்பாரு. நீ மட்டும் வாய் அடக்கிக்கா, சரியா போயிடுவான். சரானே, உண்மையை சொன்னா யாரு ஒத்துக்கிடுவா? கால் வந்துட்டு வாப்பா. முருகா, சப்தகன்னிமார்கள் வந்திருக்கிறார்களே, பாண்டிச்சேரியா உனக்கு வேற இடமா?
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரியில் எந்த இடம்?
பாண்டிச்சேரி சோரிங் போனாங்க. பாண்டிச்சேரி தமிழ் பார்டரில் இருக்கிறோம். சோரிங்
1 2 3 4.
முன்னாடி தமிழ்நாடு, இப்போ அந்த இடம்.
ஒரு சின்ன கோயில் ஒன்று ரோட்டடியில் இருக்க, அதானே?
ம் ஆ
அந்த கோயில் யாரும் பராமரிக்காமலே கிடக்குது, அதானே? கால் வந்துட்டு வா. அப்போ நம்ம போய் சரி பண்ணுவோமாடா? மயக்கம் எனது தாயகம். என்ன வேணும்?
பையனுக்கு பையன் இது மாதிரி பிரச்சனை கஷ்டமாக இருக்கிறான், வேலை வரல, வீடு கட்டி அப்படி நின்று போச்சு.
அந்த வீட்டை வளர்த்து தந்துருந்தேன், அதுக்கு செய்வனை வைக்கலை, கிரகங்களால் நின்று போச்சு.
ஆமாம். ஆ ஆ
உன் பையனுக்கு வந்து வெளிநாட்டில் வேலை கிடச்சா ஏற்றுக்கிடுவியா?
நாங்கள் தொழில் சவுண்ட் சர்வீஸ் வச்சுக்கிறோம். அதை விட்டு அப்புறம் நீங்கள் வேறு எதனா தொழில்.
முதல்ல வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன், சந்தோஷமாக இருப்பான்.
ஆ வீட்டில் சில பொருள் காணாம போயிடுச்சு.
சொன்னால் அது பெரிய பிரச்சனை வந்துடும், நீ போ, எனக்கு வேண்டாம் அந்த விஷயம். அது எதுக்கு நம்ம சொல்லணும்? காரைக்கால் தேனோரே நாயகமே மாறலாமா, தூதர் நவீனையை மீறலாமா, மனம் தூரலாமா, மனம் வாடலாமா, தீனோரே நாயகா.
வரோம் வரோம்.
நாங்கள் பெரிய கிளம்பு இருக்கோம், நீ போயிட்டு வா. காணல் நீராகும் புவி வாழ்வு அங்கே, கடை தேரும் ஒரு நாளில் இங்கே. என்ன வேண்டும் செல்லக்குட்டியம்மாள்?
கல்யாணத்துக்கு எனக்கு பணம் வேணும்.
இவ்வளவுதானே, கண்ணை மூட்டு நான் தாரேன், நீ கொஞ்சம் ஹாய்.
பிளாட்டு இருக்கும்போது
பணம் வேணும்னு ஒரு கேள்வி கேட்டால் நான் ஏற்றுக்கிட்டேன். இதில் தான் வேணும்னு சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கிடுவேன்?
நீங்கள் தான் சொன்னீங்க அடுத்த சீட்டில்.
கண்ணை மூடி நீ பேசுவேன். ஆய், நல்ல எண்ணெயை மட்டும் நினச்சிக்கா. ஓம் ஓம் ஓம். இந்தா 10 லட்சத்துக்கு வழிவகுத்திருக்கேன். அந்த பணம் கிடைக்கும், மகிழ்வான கல்யாணம் நடக்கும், எந்த மனக்குறையும் இல்லாமல் வாழ்வார்கள், தேறுவார்கள், உயர்வார்கள். நல்லா இருங்கோ, போயிட்டு வாங்கோ. கருப்பசாமிக்கு காரைக்காலா உங்களுக்கெல்லாம்? பாண்டிச்சேரி 1 2 3. ஆம்பளை பையனுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? நீங்கள் பாண்டிச்சேரியா? எந்த இடம்? சரக்கு யார் அடிப்பா உங்கள் வீட்டில்? கால் வந்துட்டு வாங்க. நல்லா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? போக்கா.
சாமி நன்றி.
வாழ்க.
வருகிறேன்.
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
என் பொண்ணுக்கு
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா உங்கள்கிட்ட வந்து சொல்லுங்க.
தாங்க, புண்ணியமாயிருவோம்மா, போயிட்டு வா.
பாப்பாவுக்கு கொஞ்சம் அவ கொஞ்சம்
சொல்லிட்டீங்க, அவன் மனம் புண்படுதுன்னு சொல்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும்.
ஆமாம். இன்னொன்று
சாமி 3 தடவை வர சொன்னீங்க என்னைய.
ஆ, நீங்கள் கூட 4 தடவை வாங்க, சந்தோஷப்பட்டு வாங்க வாங்க வாங்க.
சாமி அடுத்த வாரம்.
சரி,
இல்லை, அந்த பொண்ணுக்கு ஸ்டேஷனுக்கு போகிறல்ல, அங்கே போகும்போது எங்கள் வீட்டுக்காரர் பேசவே மாட்டேங்கிறாரு.
ம்,
கொஞ்சம் அந்த பிள்ளைங்க கொஞ்சம் அவங்க திட்டுறாங்க. நாங்கள் பேசினா ஆளே இல்லைன்றாங்க, ஆளே இல்லைன்றாங்க எங்களுக்கு.
நீங்கள் போங்க, எல்லாமே என்னுடைய இயக்கத்தால் சரியாக நடக்கும், நடக்கும், போயிட்டு வாங்க. பையன் தண்ணி அடிப்பானா? அதை தட்டி கேட்டியா நீ? கேட்டால் ஒன்னையவே அடிப்பான். கால் வந்துவான். கொஞ்சம் வெண்ணி தாங்கண்ணே மச்சான். வெண்ணியை தரத்துக்கு இப்படி உருண்டுக்கிட்டு வரையிற என்ன? கால் வந்துட்டு வரலாம்.
என்ன தம்பி, என்னப்பா அவன பையனுக்கு உட்கார முடியாதா? என்ன வேணும்?
அவன் வீட்டில் நிலையா நிற்க மாட்டேங்கிறான்.
நிலையாக நிற்க மாட்டேக்காம்னா ஒரு பக்கம் போத, இன்னொரு பக்கம் வேற பாதை. என்ன செய்ய முடியும்? அப்படிதான் இருக்கிறேன்.
ஒரு
கைதேர்ந்த ஒரு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிட்டு மனத்தை குழப்பிக்கிட்டு சாய்ச்சி தண்ணி அடிச்சுக்கிட்டு அப்படி அப்படி எல்லா பக்கமும் போகிறான்.
ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க ஐயா.
ஆமாம், ஆனால் எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு சட்டப்படி குற்றவாளி ஆயிடக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. அப்படி போகாமல் காப்பாற்றி 3 மாதத்தில் உன்கிட்ட கொண்டு வந்து உன் பையனை ஒப்படைக்கிறேன். போ, நல்லா இருக்கு, சந்தோஷமாக இருக்கு. சிவாய நம என்று சிந்தித்திருப்பாய். போயிட்டு வா.
தெய்வமே உள்ளே வரமாட்டேங்கிறாங்க.
இப்போ சொன்னோம்னா அந்த வார்த்தையை சொல்லி வந்துடும். போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? பாண்டிச்சேரியிலிருந்து உடல்நிலை சம்பந்தமாக யாருக்குப்பா உடல்நிலை? என்னடா தம்பி சொல்றாயா? கண்ணுக்கு நீ ஒரு கன்னி பொண்ணு, கருத்துக்கு ஏதேதோ பச்சை மண், உன்னடியோ சோறு உன்னடியோ. என்னடா யாருக்கு சோமில்ல? என்ன பண்ணுது இவனுக்கு?
பையன் நைட்டில் தூங்கும்போது 4 மணிக்கெலாம் ஒரு விசில் மாதிரி வரும்.
அங்கே தள்ளிடுங்கோ. நீ பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. இந்தோ கையை பிடிச்சிக்க. ஏன் இந்தா. தொப்புள்ள சுருண்டு உட்கார்ந்துக்கிட்டு முகத்தை பார்த்து படம் எடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி தெரியுது. அது ஒரு தீய காட்சியா தெய்வ காட்சியா அப்படின்னு கேட்டால் அது ஒரு மன அதிர்ச்சியில் தெரிகின்ற ஒரு காட்சி. ஆனால் அந்த தீய சக்தியை விலைக்கு உன்னை தெளிவாக்கி தந்தா போதுங்களா? காலில் விழுந்துட்டு வாடா தம்பி. முருகா.